அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம். இன்னைக்கு நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள்லாம் தனுசு ராசிக்கு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம முதல் வீடியோ நான் சனி பகவானை பற்றி போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு யாருக்கு முதல் சுற்று, ரெண்டாவது சுற்று, மூணாவது சுற்று யார் யாருக்கு என்னென்ன மாதிரி கிடைக்கும், சனி பகவானோட காரகங்கள் என்ன, சனியோட நட்பு வீடு எப்படி கண்டுபிடிக்கணும், இந்த மாதிரி டீட்டெயில் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் பார்த்துட்டு இதையும் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேயா? சரி, இன்றைக்கி நம்ம சனி பகவானை பற்றி தனுசு ராசிக்கு என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. ஓகேங்களா? சரி, இப்போ சனி பயிற்சி எப்போ வருது? அதாவது 2025 மார்ச் மாதம் தொடங்கி 2027 ஜூன் மாதம் 2.5 வருஷம் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஓகேயா? சரி, அப்போ தனுசு ராசிக்கு எந்த மாதிரி உள்ள பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தனுசுக்கு 2, 3க்கு அதிபதி 4ஆம் வீட்டுக்கு வராரு. அப்போ இது என்ன சொல்லுவாங்க? 4ஆம் வீட்டில் சனி பகவான் வந்தால் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்போ அதாவது அஷ்டம சனின்னு சொல்கிறது 8, அதுக்கு நேர் பாதி அர்த்தாஷ்டம சனி. ஐயோ, அர்த்தாஷ்டம சனியில் சனி பகவான் வந்துட்டாரு, அப்போ நமக்கு ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சோமே, ஐயோ ஒரே இதாக இருக்கே அப்படின்னு. எப்போவுமே ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. சனி பகவான்ங்கிறவர் நீதிமான், அவர் நீதிக்காக போராடக்கூடியவர். சனி பகவானால ஒரு போராட்டம் தான். அதாவது நம்ம நம்ம கடமையை நம்ம தவறாக ஒழுங்காக செய்துட்டு வந்தோம்னா ஜட்ஜ்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும். அப்போ நம்ம நம்ம கடமையை செய்தால் என்னது இருக்கும், எல்லாமே கரெக்டாக இருக்கும். அப்போ அவர் என்ன பண்ணுவார்? அவருக்குள்ள வேலையை நம்ம என்னென்ன செய்தோமோ அந்த கர்மாவை நமக்கு தாரார். அவர் தான் கர்மக்காரகன் இல்லையா? அவர் தான் தொழில்காரகன். அப்போ நம்ம நல்லதே சேர்த்துருந்தா தொழில் தருவாரா? அவர் எந்த இடத்துல இருந்தால் நமக்கு என்ன பயம் இல்லையா? இப்போ உங்களுக்கு இப்போ வந்து அர்த்தாசிரம சனியில் வரக்கூடியவங்களுக்கு ஒரு பயம் வந்துட்டே இருக்கும். பயங்கிறதே சனி பகவான் தான். ஓகே, அப்போ 4ஆம் இடங்கிற சுகஸ்தானம். அப்போ மனசில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஐயா இது நடந்துருமா அது நடந்துருமான்னு. பொதுவாகவே நீங்கள் நீங்களே யோசித்து பாருங்கள். ஒரு ஜோதிடர்கிட்ட போன உடனே நீங்கள் என்ன கேட்பீங்க? உங்களுக்கு என்ன கேள்விமான்னு கேட்ட உடனே, ஐயோ எனக்கு கடன் அடையுமான்னு தெரியலையே, எனக்கு ஒரே பயமாக இருக்கே, எனக்கு வேலை கிடைக்குமா தெரியல. உங்கள் கேள்வியே தான் பதிலாக வரும். உங்கள் வார்த்தைகள் வந்து சரியாக விழணும். அப்போதான் அது கரெக்டாகவே நடக்கும். அப்போ நம்ம சரியாக பேசணும். ஓகே, அப்போ 4ஆம் இடத்துல சனி பகவான் வந்த பிறகு தனுசு ராசிக்காரருக்கு நல்லது செய்யுமா கெட்ட செய்யுமா? நிச்சயமாக நல்லதுதான் செய்வார். எப்படி? அதாவது தனுசு ராசி யாரு? குரு பகவான். அவருக்கு 4ஆம் இடம் அவரோட வீடு தான். அப்போ அவர் வீட்டுக்கே தான் வராரு, குரு பகவான் வீட்டுக்கே தான் வராரு. அது சனி பகவானுக்கு நட்பு வீடு. எப்போவுமே சனி பகவான் உச்ச வீட்டில் இருந்தாலும் பொதுவாகவே கேந்திரத்தில் 4ஆம் பாவத்தில் சனி பகவான் இருந்தால் என்ன சசயோகம் அப்படின்னு சொல்கிறோமா? அது எந்த இடத்துல இருந்தா, ஒரு ஆட்சி வீட்டில் இருந்தாலோ உச்சம் வீட்டில் இருந்தாலோ நம்ம சசயோகம்னு சொல்கிறோம். இது நட்பு வீட்டில் தான் வந்திருக்காரு. அப்போ ஏன் நீங்கள் பயப்பட போகிறீங்க? அதனால் அர்த்தாசிரம சனிக்காக நீங்கள் யாரும் பயப்படவே வேண்டாம். ஓகே, சரி, அவர் யாருக்கெல்லாம் நல்லது செய்வார், கெடுதல் செய்வார்? அவரோட தசா புத்தி நடக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் அந்த வேலை நடக்கும், நன்மையா தீமையா அது. சரியா? அப்போ நீங்கள் அதுக்கும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு இப்போ சுக்கிர தசை நடக்குன்னு நினச்சிக்கோங்க, நீங்கள் அதை பற்றி ஏன் கவலைப்படணும்? பட வேண்டாம். எப்போவுமே நம்ம கடமையை நம்ம செய்துட்டே வந்தால் நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. சரியா? அப்போ உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கா அப்படின்னா, இப்போ ரெண்டாம் அதிபதி நாலாம் வீட்டுக்கு வந்திருக்காருங்க. ரெண்டாம் வீடுங்கிறது என்னது? குடும்பம். இந்த குடும்பஸ்தானத்துலேயே நான் அப்போ இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம குடும்பத்துக்காக ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. எப்படியா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு வீடு வாங்கலாம்னு நினச்சிருக்கீங்களா? சரி, கண்டிப்பாக வீடு வாங்கலாம். ஒரு பழைய வீடு ஏதாவது இருக்கா, விலைக்கு வாங்குங்க. விலைக்கு வாங்கி அந்த வீடை நீங்கள் போடணும்னு நினச்சிங்களா? பொதுவாக தனுசு ராசிக்கு நாலாம் இடம் மீனம், அது ரெட்டைப்படை ராசி. 2 மாடி போட்டு வீடு போடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அப்போ நீங்கள் அந்த வீடை போடலாம். ஏன் பழைய வீடை வாங்கி போடுங்கன்னு சொன்னேன்? சனி பகவான்ங்கிறது பழைய. அப்போ ஒரு பழைய வீடை வாங்கி நீங்கள் இடித்து போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது நீங்கள் வாகனம் வாங்கணும்னு நினச்சிப்பீங்க, எப்படியாவது ஒரு வண்டி வாங்கணும்னு. அப்போ ஃபஸ்ட்டு ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு வண்டி வாங்குங்க, வாங்கிட்டு அடுத்து புது வண்டி வாங்குங்க, அவ்வளோதான். சரி, இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க அர்த்தாசிரம சனியில் நாலாம் பாவத்தில் சனி பகவான் வந்தால் அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப கெடுமாமே, அப்போ அம்மாவுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு. அதெல்லாம் நீங்கள் பயப்படவே வேண்டாம். யாருக்கு வரும்? உங்களுக்கு அந்த தசா புத்தி வந்தாதான். பொதுவாக நாலாம் பாவத்துக்கு நம்ம எட்டாம் பாவம் 11ஆம் பாவத்தை பார்ப்போம். அம்மாவுக்கு ஆயுள் எங்கே இருக்குது? 11ஆம் பாவத்தில் இருக்குது. அப்போ இது சுக்கிரன் வீடு. சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்போ தான் அம்மாவோட உடல் ஆரோக்கியம் கெடும். ஓகே, அந்த புத்தி நடக்கும்போது தான். அதனால எதுவாக வந்துருமோ வந்துருமோன்னு சொல்லி நீங்கள் பயப்படவே வேண்டாம். சரி, இப்போ மூணாம் பாவாதிபதி 4ல் இருக்கிறாருங்க. மூணாம் பாவங்கிறது என்னது? ஒரு மாற்றம், இடமாற்றம். அப்போ இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு வீட்டிலேருந்து ஒரு வீட்டுக்கு இடம் மாறலாம்னு நினைக்கிறீங்க. அப்புறம் பிள்ளைங்க படிப்பா, நாலாம் இடத்துல படிப்பு இருக்கா? இப்போ ஒரு காலேஜில் நீங்கள் சேரலாம்னு சொல்லி அட்மிஷன் போட்டிருப்பீங்க. அடுத்து எனக்கு இந்த குரூப் வேண்டாம்னு சொல்லி ஒரு அடுத்த குரூப்புக்கு போவீங்க. அப்போ ஒரு இடம் மாற்றத்தை அது கொடுக்கும். அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு அது வாய்ப்பு இருக்குது. ஓகே, அப்போ நான் இருக்கிற இடம் சிறப்புன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன் தெளிவாக. இனிமேல் பார்வையை பார்க்கலாமா? நாலாம் இடம் போய் ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. சரி, அப்போ ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசியை பார்க்குறாரு. அப்போ இந்த வருஷம் போகாம உங்களுக்கு 6, 10ங்கிற வேலை தொழிலை தான் அதிகமாக அவர் குறிக்கார். அப்போ சனி பகவான் தான் தொழிலுக்கும் காரகன் இல்லையா? அவரே தொழில் ஸ்தானத்தையே பார்க்குறாரு. சரி, ஆறாம் இடத்தை பார்த்து அவர் என்ன மூணாம் பார்வை சிறப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அவர் ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ அது என்ன இருக்குது? ஆறாம் பாவத்தில் கடன் இருக்குது, வழக்கு இருக்குது, நோய் இருக்குது. இதெல்லாம் அவர் தீர்க்க தானே போகிறாரு. அவருக்கு தான் அந்த இடம் பிடிக்காது. அப்போ அதுலேருந்து நம்மளை ரிலீஃப் பண்ணி தானே விடுவார். அதாவது பொதுவாக மூணாம் அதிபதின்னு சொல்கிறது என்னங்க? உபஜயஸ்தானாதிபதி. அவர் ஆறாம் இடங்கிறது உபஜயஸ்தானம். அந்த ஸ்தானத்தை பார்க்கறனால நமக்கு பெரிய அளவில் இப்போ ஒரு கடன் வாங்கியிருப்பீங்க, அந்த கடனை பயங்கர டார்ச்சராகவே இருக்கும். இந்த கடனை எப்படியா தீர்க்கணும், அந்த கடனை தீர்ப்பீங்க. சரி, அதுக்கு உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஒரு ஆள் உங்களுக்கு உதவி செய்வாங்க, நீ இந்த பணத்தை வச்சுக்கப்பா, நீ முதல்ல அந்த கடனை அடப்பா சொல்லி அந்த கடன்லேருந்து ஒரு கடன் நமக்கு ரிலீஃப் கிடைக்கும். அப்புறம் ரொம்ப நாளாக நோயில் இருந்திருப்பீங்க. இந்த ஒரு அலோபதி நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டில் உங்களுக்கு நோய் குணமாகவே இல்லையா, அதுலேருந்து நீங்கள் அடுத்தால மாறுங்க. என்ன மாறணும், ஒரு இயற்கை மருத்துவத்துக்கு போங்க. அது போனேன்னா உங்களுக்கு சீக்கிரம் குணமாகும். அப்போ ஒரு வழக்கு இருக்கா, அந்த வழக்குலேருந்து ரிலீஃப் ஆகும். இவ்வளோ தாங்க விஷயம். மூணாம் பார்வையாக பார்க்கும்போது, ஆறாம் இடத்தை பார்க்கும்போது நீங்கள் எந்த ஒரு இதுக்கும் வேண்டாம். மேடம் எனக்கு ரொம்ப நாளாக கடன்லேயே நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் மேடம், அதில் எப்படியோ எனக்கு வெளியில் வரணும். சிம்பிளாக ஒன்று சொல்லட்டுமா? நாலாம் இடத்த அதிபதி ஆறை பார்க்குறாரு இல்லையா? அப்போ நாலாம் இடங்கிறது வீடை குறிக்கி. நீங்கள் ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு வீடு போட்டுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செவ்வாய்க்கிழமை உங்களால் முடிஞ்ச செங்கல் வாங்கி கொடுங்க. செங்கல் வாங்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் அடையும், அவங்களுக்கு வீடு வளர வளர உங்கள் கடன் தீர்ந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி செய்து பார்க்குறீங்களா? ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்க அந்த வீடு கட்டும்போது நீங்கள் அந்த செங்கலை வாங்கி கொடுத்து பாருங்கள். அது செவ்வாய்க்கிழமை வாங்கி கொடுங்க, ரிலீஃப் ஆகிடுவீங்க. ஓகே, சரி, அடுத்து பாருங்கள், ஏழாம் பார்வை எதை பார்க்குற, பத்தாம் வீட்டை பார்க்குறாரு. பத்தாம் வீடுங்கிற தொழில் ஸ்தானம். அப்போ தொழில் ஸ்தானத்தை அவர் பார்க்க போகிறாரு. அப்போ நமக்கு எப்படி வேலை நடக்கும்? இப்போ உங்களோட எண்ணங்கள்லாம் என்னமா இருக்கும் தெரியுமா? ஏன்னா மனசு சுகஸ்தானம், மனசு என்னதான் வேலையை மாற்றலாமான் இருக்கும், அந்த தொழிலை மாற்றலாமான் இருக்கும், இல்லை இந்த கம்பெனியில் அந்த கம்பெனிக்கு போகலாமான் இருக்கும். நாலாம் வீடுங்கிறது உள்ளூர், வெளிநாட்டில் இருக்கீங்களா உள்நாட்டுக்கு வரலாமான்னு தோணும். இப்படி பல யோசனைகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நான் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ இந்த ராசிக்காரனுக்கு மட்டும்னு இல்லை, உங்களுக்கு எந்த ராசியாக இருக்கட்டும், எந்த லக்னமாகவே இருக்கட்டும், அவங்களுக்கு தொழில் செய்யலாமா, அல்ல வேலைக்கு தான் போகலாமா, சொந்த தொழிலில் இருக்கலாமா, கூட்டு தொழில் இருக்கலாமாங்கிறதுக்கு உங்களுக்கு அருமையான ஒரு டிப்ஸ் சொல்லட்டுமா? நீங்கள் அதை உங்கள் ஜாதக ரீதியாக பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்ல. இப்போ நான் இப்போ தனுசுவே எடுத்துக்கேன், நம்ம தனுசுனே பார்க்குறோம், நீங்கள் உங்கள் லக்னத்தை எடுத்துக்கங்க. இப்போ தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு 10ஆம் இடம் எது? புதன் வீடு. ஓகே, அப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். சனி பகவான் என் 10ஆம் வீடை எங்கே பார்க்குறாருன்னு பாருங்கள். இப்போ இங்கே சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் 10ஆம் வீட்டை பார்ப்பாரா? சரி, 10ஆம் அதிபதி எங்கே இருக்காரு? இப்போ எக்ஸாம்பிளாக 10ஆம் அதிபதி இல்லை விசாக நட்சத்திரத்திலே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விசாக நட்சத்திரம் யார்? குரு. அப்போ குரு வந்து உங்களுக்கு லக்னாதிபதி. அப்போ லக்னாதிபதி குரு பகவான் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அப்போ குரு சப்போஸ் லக்னத்திலே இருந்தாலோ, உச்சம் பெற்றிருந்தாலோ, ஆட்சி பெற்றிருந்தாலோ உங்களுக்கு சொந்த தொழில் செய்யலாம், தொழில் சூப்பராக அமையும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். எதுக்கு நீங்கள் குழம்பிட்டு இருக்கீங்க? நீங்களே உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், உங்களுக்கு புரியலைன்னா கூட 2 தடவை போட்டு போட்டு பாருங்கள், புரியும். இதே 10ஆம் அதிபதியை விட 6ஆம் அதிபதி நல்லா இருந்தால் தொழிலும் செய்யலாம், வேலைக்கும் போகலாம். இப்போ நீங்கள் ஒருத்தர் நிறுவனம் ஆரம்பிச்சுக்கலாம், உங்கள் ஒய்ஃபு பார்த்துப்பாங்க, அதே மாதிரி நீங்கள் வேலைக்கு போக அமைப்பாக இருக்குது.
சரி மேடம், நீங்கள் இப்படி சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது மேடம். அந்த இடத்த 10ஆம் இடத்த பார்க்க சொல்கிறீங்க, சனி பகவானை பார்க்க சொல்கிறீங்க, எனக்கு சரியாக புரியலையே மேடம். இது ஓரளவுக்கு ஜோதிடம் தெரிஞ்சவங்க பார்த்துருவாங்க. என்ன புரிய ஒன்றுமே இல்லைங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் இருக்க இடத்துல இருந்து 10ஆம் வீட்டில் 30 பரலுக்கு மேலே அஷ்டவர்க்கத்தில் இருந்தாலோ ஓகே, அதில் 6ஆம் இடத்துல இப்போ 6ஆம் இடத்துலேருந்து எண்ணணும். என்ன 10ஆம் இடத்துல 30 பரலுக்கு மேலே இருந்தாலோ உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். சனி பகவான் அரசு கிரகம். அப்போ நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு இவ்வளோ நாள் தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் சொந்த தொழிலும் பண்ணிக்கலாம். ஓகே, லக்னத்துலேருந்து 10ஆம் இடத்துல 30 பரலுக்கு மேலே இருந்தால் நிச்சயமாக சொந்த தொழிலும் பண்ணிக்கலாம், நீங்கள் வேலைக்கும் போய்க்கலாம். ஈஸி தானே? அது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? எதுக்கு நீங்கள் அர்த்தாசிரம சனியே யோசிச்சுட்டு இருக்கீங்க? உங்கள் ஜாதக ரீதியாக நீங்களே பாருங்கள். ஓகே, சரி, ஏன்னா அது 10ஆம் பார்வையாக நம்ம ராசியை பார்க்காருங்க. அப்போ நம்ம ராசியை பார்க்கும்போது நம்மளை நல்லா தானே வைப்பார். நம்ம ராசியை பார்க்க பாருங்க, மேக்சிமம் 10ஆம் பார்வை ரொம்ப சிறப்பான பார்வை. அடுத்து குரு பகவானும் மிதுனத்துக்கு வந்துடுவார். வந்து அவரும் நம்ம ராசியை பார்க்குறாரு. அப்புறம் ராகு இங்கே கும்பத்துக்கு வந்துடுவார். அவரும் 11ஆம் பார்வையை அங்கே பார்க்குறாரு. அப்போ 3 கிரகமே வருஷ பலன் கிரகமே நம்ம தனுசு ராசியை பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு இப்போ திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கா? நிச்சயமாக இருக்கும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு ஜாதகத்தில் சனி பகவான் இதில் இருந்தாலோ அல்ல அதோட பார்வை இருந்தாலோ உங்களுக்கு திருமணம் கொஞ்சம் தாமதமாக நடந்திருக்கும். ஆனால் தாமதமாக நடக்கிறதா ரொம்ப நல்லது. 30 வயசுக்கு மேலே 33 வயசு இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய கணவருக்கு எப்படி தலைமுடி நரைச்சிருக்கும், கொஞ்சம் லைட்டாக நரைச்சிருந்தாலும் நீங்களே இப்போ ஸ்டைல் பார்க்குறீங்களா, அதெல்லாம் பார்க்காதீங்க. மாப்பிள்ளை நல்ல பையனா அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா அந்த சனி பகவானோட வேலை நிறைய முடி கொட்டும். அந்த மாதிரி முடி கொட்டக்கூடிய வாய்ப்புகளும் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் மாப்பிள்ளை தங்கமான மாப்பிள்ளையாக உங்களுக்கு வர்றதுக்கு அருமையான நேரமாக இருக்குது. ஏன்னா 3 கிரகங்களுமே உங்கள் ராசியை பார்க்குறாரு. இந்த வருஷம் 2.5 வருஷமும் உங்களுக்கு ரொம்ப அமோகமான வெற்றியை தரப்போகிறாரு. சரியா? இன்னும் ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்லணும்னு இன்னும் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? நாளைக்கு நம்ம மகர ராசி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அண்ட் கூடவே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.